Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் லெவன்த் எத்திக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான Unit eight பாடமான திருவிழாக்கள் அப்படின்ற பாடம் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த பாடத்தோட ஃபஸ்ட்டு பார்ட் வந்து பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பாடத்தோட செகண்ட் பார்ட்டு. ஓகேவா? இன்றைக்கி நம்ம செகண்ட் பார்ட்லேருந்து பார்க்கலாம். எதுலேருந்து பார்க்கணும் அப்படின்னா சிவபெருமானுக்கு உரிய ஐந்து சபைகள் அப்படின்னு சொல்லி இந்த ஹெட்டிங்ல இருந்து பார்க்கணும். ஓகேவா? இதுல இருந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த அஞ்சு சபைகள் என்னென்ன அப்படின்னா பொற்சபை, வெள்ளி சபை, ரத்தின சபை, தாமிர சபை, சித்திர சபை. பொற்சபை, வெள்ளி சபை, ரத்தின சபை, தாமிர சபை, சித்திர சபை. ஓகேவா? பொற்சபை அப்படின்னா எங்க இருக்கு அப்படின்னா சிதம்பரத்துல இருக்கக்கூடிய அந்த நடராஜர் கோவில் தான் பொற்சபை. ஓகேவா? சிதம்பரத்துல இருக்கக்கூடிய நடராஜர் கோவில் பொற்சி பொற்சபையா வந்து இருக்கு. மதுரையில இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அந்த கோவில் வெள்ளி சபை. திருவாலங்காட்டுல இருக்கக்கூடிய வராண்டேஸ்வரர் கோவில் வந்து ரத்தின சபையா இருக்கு. திருநெல்வேலியில இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவில் தாமிர சபையா இருக்கு. குற்றாலத்துல இருக்கக்கூடிய குற்றாலநாதர் கோவில் சித்திர சபையா இருக்கு. அப்ப சிவபெருமானுக்குரிய ஐந்து சபைகள்னா என்னென்ன, அந்த அந்த ஐந்து சபையும் எந்த ஊர்ல இருக்கக்கூடிய எந்த கோவிலை குறிக்குது அப்படின்றத நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் நம்ம வைணவ திருவிழாக்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல நம்ம சைவ திருவிழாக்கள் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது வைணவ திருவிழாக்கள். ஒவ்வொன்றா பார்ப்போமா? வைணவம் அப்படின்னா திருமால், அழகர் இவங்களை பத்தி நம்ம வந்து படிக்க வேண்டியதா இருக்கும். ஓகேவா? திருமால் விழாக்கள், அதாவது திருமால் எந்த தினத்துல பிறந்தாரு அப்படின்னா ஆவணி மாதம் முழு நிலவப்ப பிறந்தவர் தான், அவதரித்தவர் தான் யார் அப்படின்னா திருமால். ஓகேவா? வைகுண்ட ஏகாதசி அப்பதான் வந்து நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்னா அந்த திருமாலுக்காக கொண்டாடக்கூடிய ஒரு நாளா வந்து இருக்கும். மார்கழி வளர்பிறை பதினோராம் நாள் வைகுண்ட ஏகாதசி நம்ம வந்து கொண்டாடுறோம். திருமால் அவதரித்த நாள் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆவணி முழு நிலவு. ரெண்டாவது வைகுண்ட ஏகாதசி எப்ப அப்படின்னாங்கன்னா மார்கழி வளர்பிறை பதினோராவது நாள்ல வந்து செலிப்ரேட் பண்றாங்க. நெக்ஸ்ட் திருவரங்கத்துல அரங்கநாதர் கோவில் வந்து இருக்கு. அங்க என்ன செய்வாங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு ஒரு விழாவை வந்து சிறப்பா வந்து கொண்டாடுறாங்க. திருவரங்கம் அரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நெக்ஸ்ட் திருவோணம் ஆவணி முழு நிலவு நாள். திருவோணம் அப்படின்ற ஒரு திருவோண திருவிழா அப்படிலாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அது எப்போ செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னா ஆவணி முழு நிலவு பௌர்ணமி நாள் அன்னைக்கு செலிப்ரேட் பண்றாங்க. மகாபலி மன்னனின் வருகைக்காக பெண்கள் பெரிய பெரிய கோலமிடுவர். அக்கோலத்தின் பெயர் அத்திப்பூ கோலம். ஓகேவா? மகாபலி அப்படின்ற மன்னன் வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் எல்லாருமே இந்த திருவிழாப்ப என்ன செய்வாங்கன்னா பெரிய பெரிய கோலம் போடுவாங்க. அது எல்லாமே பூக்கோலம். அந்த கோலத்தோட பேரே என்ன அப்படின்னா அத்திப்பூ கோலம். ஓகேவா? இந்த திருவோணத்தை பற்றி கூறக்கூடிய நூல்கள் எது எது அப்படின்னா மதுரை காஞ்சி, தேவாரம், நாலாயிர திவ்ய பிரபந்தம். இது ஒரு முக்கியமான ஒரு ஒன்மா இருக்கு. எது எதுலாம் திருவோணத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா மதுரை காஞ்சி, தேவாரம், நாலாயிர திவ்ய பிரபந்தம். ஓகேவா? இது எல்லாமே திருவோணத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸு. நெக்ஸ்ட் தீபாவளியை பற்றி பார்ப்போம். தீபாவளியுமே வைணவ திருவிழா. தீபாவளி எப்போ நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம்? ஐப்பசி மாதம் தேய்பிறை நாளில் வந்து நம்ம வந்து கொண்டாடுவோம். அதாவது அமாவாசை அன்னைக்கு தான் இந்த தீபாவளி அப்படின்றது வரும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா அமாவாசைக்கு முதல் நாள் வந்து என்ன செய்வாங்கன்னா தீபாவளியை வந்து கொண்டாடுறாங்க. தீபாவளி அப்படின்னா தீபங்களின் ஒளி அப்படின்றத அர்த்தம். நெக்ஸ்ட்டு நவராத்திரி விழா ஒன்பது நாள் வந்து நடக்கும். எப்போ அப்படின்னா புரட்டாசி மாதம். அதாவது அமாவாசைக்கு பின்னாடி, அதாவது புரட்டாசி மாதம் தான் அந்த நவராத்திரி அப்படின்றத வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். அந்த புரட்டாசி மாதத்தில் அமாவாசைக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த ஒம்பது நாளும் நவராத்திரி நவராத்திரி திருவிழாவாக கொண்டாடப்படுது. ஓகேவா? நெக்ஸ்ட் விஜயதசமி. இதோட முடிவில் விஜயதசமி வந்து நம்ம கொண்டாடுவோம். விஜயதசமி அப்படின்றது என்ன அப்படின்னா வெற்றியை தரக்கூடிய நாள், வெற்றியை தருகின்ற நாள். நவராத்திரியோட பத்தாவது நாள் தான் இந்த விஜயதசமி. ஓகேவா? அப்போ வைணவ திருவிழா அப்படின்னா நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கணும்? திருமாலுக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடியதான் இந்த வைணவ திருவிழாக்கள். அதில் வைகுண்ட ஏகாதசி எப்போ, திருவரங்க அரங்கநாதர் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த அந்த வைகுண்ட ஏகாதசி எப்போ அப்படின்றது நமக்கு தெரியணும். அது ஸ்பெஷலாக எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னா மார்கழி வளர்பிறை பதினோராவது நாள். நெக்ஸ்ட் திருவோணம், தீபாவளி, நவராத்திரி விழா, இது எல்லாமே நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் அம்மன் திருவிழாவை பற்றி பார்ப்போம். அம்மன் திருவிழா அப்படின்னா மாரி, மாரியம்மன் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். நிறைய அம்மன்கள் வந்து இருக்காங்க. இதுதான் நம்ம புக்கில் அந்த மாரி அப்படின்னா மலை, மாரி அப்படின்னா நமக்கு தெரியும் என்ன மீனிங், மலை. இப்போ மலை வேண்டி இந்த அம்மன்ட்ட நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ப்ரேயர் பண்ணுறோம். ஆடி மாதம் பூர நட்சத்திரம், ஆடிப்பூர திருநாள் அப்படின்னு சொல்லி அந்த விழாவை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. மாரியம்மனோட தல விருட்சமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா வேப்ப மரம். நெக்ஸ்ட் நாட்டார் திருவிழாக்கள். நாட்டார் தெய்வம் அப்படின்னா யார் அப்படின்னா கிராமத்துல இருக்கக்கூடிய தேவதைகள். கிராமப்புற மக்களால் சிறு தெய்வங்கள் அல்லது கிராம தேவதைகளுக்கு கொண்டாடப்படக்கூடிய விழா தான் இந்த நாட்டார் திருவிழா. ஓகேவா? கிராமப்புறத்துல சின்ன சின்ன தெய்வங்கள் இந்த கிராம தேவதைகளுக்கு கொண்டாடக்கூடிய விழா தான் இந்த நாட்டார் திருவிழா. இன்னும் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஐயனார், கருப்பசாமி, சுடலை மாடன், இசக்கி அம்மன், போத்திராஜா, அன்னம்மார், காத்தவராயன், நாடியம்மன்னு சொல்லி இவங்க எல்லாருமே கிராமப்புறத்தை காவல் காக்கக்கூடிய சிறு சிறு தெய்வங்கள். இவங்களுக்காக நம்ம விழா எடுத்தோம் அப்படின்னா அது நாட்டார் திருவிழாக்கள்னு சொல்லுவாங்க. அம்மன் திருவிழாக்கள் நிறையா இருக்குது. நம்ம உலகம் ஃபுல்லாகவே அம்மன் கோவில்கள் நிறையா இருக்குது. முக்கியமாக நம்ம இந்தியாவில் அப்படின்னு பார்க்குறப்ப நிறைய அம்மன் கோவில்கள் இருக்குது. மாரியம்மன், கௌமாரியம்மன், காளியம்மன் அப்படின்னு சொல்லி நிறையா இருக்குது. அவங்களுக்காக நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். அதுலேயும் வந்து மாரியம்மன் அப்படின்றப்ப, மாரி அப்படின்றப்ப மலைக்காக நம்ம அவங்கள்ட்ட ப்ரேயர் பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆடி மாதம் பூர நட்சத்திரம் அதில் கொண்டாடுவாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம கந்த விரத விழாக்களை பற்றி பார்க்கணும். கந்த விரத விழாக்கள். தமிழ் கடவுள் யாரு? முருகன். அவருக்காக நம்ம எடுக்கக்கூடிய விழாக்கள் தான் கந்த விரத விழாக்கள். ஓகேவா? இது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து கந்த சஷ்டி. ஓகேவா? கந்த சஷ்டி இது எப்போ கொண்டாடுவாங்கன்னா ஐப்பசி மாதம் வளர்பிறை ஆறாவது நாள் வந்து இந்த கந்த சஷ்டி செலிப்ரேட் பண்ணுவாங்க.
அப்ப என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா முருகன் அந்த வில்லனை வந்து அழிச்சு ஒழிச்சிருப்பார். ஓகேவா, அழிச்சிருப்பாரு. அந்த நாளை தான் நம்ம கந்த சஷ்டியா வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம். நெக்ஸ்ட் வைகாசி விசாகம். வைகாசி மாசம் பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த வைகாசி விசாகம் அப்படின்றது கொண்டாடப்படுது. இது எதுக்காக அன்னைக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னா முருகன் பிறந்த தினம் அப்பதான், வைகாசி பௌர்ணமி எப்ப பிறந்தாரு, அதனால நம்ம வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லி கொண்டுறோம் கொண்டாடுறோம். நெக்ஸ்ட் பங்குனி உத்திரம். இது பங்குனி மாசம் கொண்டாடப்படக்கூடியது. இதுவுமே முழு நிலவு நாள் அப்ப கொண்டாடப்படக்கூடியது, பௌர்ணமி எப்ப. ஓகேவா, இந்த பங்குனி உத்திரம் எதுக்காக அப்படின்னா முருகனோட திருமண நாளை அனுசரிச்சு அது வந்து கொண்டாடப்படுது. ஓகேவா, முருகனின் திருமண நாள். நெக்ஸ்ட் ஆடி கிருத்திகை. ஆடி மாசம் கார்த்திகை நட்சத்திரம். இது சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஏரியா எங்க அப்படின்னா திருத்தணில. ஓகேவா, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆடி கிருத்திகை அப்படின்றது ஆடி மாதம் வரக்கூடியது. அது எந்த நட்சத்திரல எந்த நட்சத்திரத்துல அப்படின்னா கார்த்திகை அப்படின்ற அந்த நட்சத்திரத்துல வரக்கூடியதான் ஆடி கிருத்திகை. இது சிறப்பாக கொண்டாடப்படக்கூடியது எங்க அப்படின்னா திருத்தணில. ஓகேவா, நெக்ஸ்ட் திருச்செந்தூரின் சிறப்பு பெயர் எது அப்படின்னா திருசீரலைவாய். இது நமக்கு தெரியணும், ஒரு முக்கியமான ஒரு ஒன் மார்க்கு. திருச்செந்தூரோட சிறப்பு பெயர் திருசீரலைவாய். நெக்ஸ்ட் கோவில் சார்ந்த விழாக்கள் வந்து பார்க்கலாம். முத வந்து தேர் திருவிழா. கோவில் சார்ந்த திருவிழாவில் மெயினாக நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது தேர் திருவிழா. தேர் திருவிழா அப்படின்றது பத்து நாட்கள் வந்து நடக்கும். தேரோட கயிறோட பேர் என்ன சொல்லுவாங்கன்னா வடம், வடம் பிடித்தல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா, தேர் வந்து அது நகலணும் அப்படின்னா கயிறு கட்டி நம்ம முன்னாடி வந்து நம்ம இழுப்போம். அதை வந்து கயிறுன்னு சொல்லக்கூடாது, வடம் அப்படின்னு வந்து சொல்லணும். ஓகேவா, அதை பிடித்து இழுப்பது வடம் பிடித்தல் என அழைக்கப்படக்கூடியது. நெக்ஸ்ட் ஆசியாவிலேயே மிக உயரமான தேர் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல திருவாரூர் தேரை வந்து சொல்லுவாங்க. ஓகேவா, திருவாரூர் தேர் தான் ரொம்ப பெருசு, பெரிய ஒரு தேர், ஆசியாவிலேயே மிக உயரமான தேர். அதோட அந்த அளவு சொன்னாங்க அப்படின்னா தொண்ணூத்தி ஆறு அடி உயரம் உயரமுடையது, முன்னூத்தி அறுபது டன் எடை கொண்டது. ஓகேவா, தொண்ணூத்தி ஆறு அடி உயரமுடையது, முன்னூத்தி அறுபது டன் எடை உடையது. இந்த திருவாரூர் தேர் எந்த கோயிலுக்கு உரியது அப்படின்னா தியாகராச பெருமாள் கோவிலுக்கு உரியது. ஓகேவா, தியாகராச பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த தேர் தான் திருவாரூர் தேர். இந்த விழா எப்ப எந்த மாசம் கொண்டாடப்படும் அப்படின்னா சித்திரை மாதம் தேர் திருவிழாவா கொண்டாடுவாங்க. இதுதான் வந்து என்னன்னா கோவில் சார்ந்த விழாக்கள்ல முக்கியமான ஒண்ணு தேர் திருவிழா. இப்போ இது வரைக்கும் நம்ம இந்த இந்துக்கள் திருவிழாக்கள்னு பார்க்குறப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே இந்த சைவ திருவிழாக்களை பற்றி பார்த்துருப்போம். அதாவது சிவனோட விழா, அதே மாதிரி வந்து விநாயகர் சதுர்த்தி, இது எல்லாமே நம்ம வந்து முன்னாடி பார்த்தோம். அதே மாதிரி மகாமக திருவிழா, ஆடிப்பெருக்கு, பொங்கல் திருவிழா, சித்திரை திருவிழா, பாவை நோன்பு, மார்கழி நோன்பு, இது எல்லாமே பார்த்தோம். அதே மாதிரி ஐந்திணைகளுக்குரிய விழாக்கள் இதெல்லாமே ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்த்தோம். இப்போ வர நம்ம செகண்ட் பார்ட்ல என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா வைணவ திருவிழாக்கள் பார்த்தோம், அம்மன் விழா பார்த்தோம், நாட்டார் திருவிழாக்கள் பார்த்தோம், முருகனுக்கான விழாக்கள் பார்த்தோம், கோவில் சார்ந்த விழாக்கள் வந்து பார்த்துருக்கோம். இனி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கிறிஸ்தவத்துல இருக்கக்கூடிய விழாக்களையும் முஸ்லீம்ஸ்ல இருக்கக்கூடிய விழாக்களையும் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். நெக்ஸ்ட் கிறிஸ்தவ திருவிழாக்கள். ஃபர்ஸ்ட் கிறிஸ்தவ திருவிழாக்கள் அப்படின்னா கிறிஸ்துவோட பிறப்பு, கிறிஸ்துவோட இறப்பு, கிறிஸ்துவோட உயிர்ப்பை வந்து அவங்க வந்து ரொம்ப வந்து பிரம்மாண்டமா வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இயேசு கிறிஸ்துவோட பிறப்பு அப்படின்னா எப்ப அப்படின்னா டிசம்பர் இருபத்தி ஐந்து, அந்த நாளை கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அனுசரிக்கிறாங்க. ரெண்டாவது கிறிஸ்துவோட இறப்பு நாள் புனித வெள்ளி அப்படின்னு சொல்லி அனுசரிக்கப்படுது. அடுத்து கிறிஸ்துவோட உயிர்ப்பு நாளானது புனித ஞாயிறு அல்லது ஈஸ்டர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஓகேவா? அப்ப கிறிஸ்துவோட பிறப்பு அப்படின்றது கிறிஸ்மஸ், கிறிஸ்துவோட இறப்பு அப்படின்றது புனித வெள்ளி, கிறிஸ்துவோட உயிர்ப்பு அப்படின்றது புனித ஞாயிறு. நெக்ஸ்ட் முஸ்லிம்ஸ்க்கு வந்து பார்ப்போம். மொஹரம் இஸ்லாமிய நாள்காட்டி, அதாவது அரபுல இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய நாள்காட்டி தியாக திருநாள் மாதம் ஒன்றாம் நாள் புத்தாண்டு, அவங்களோட புத்தாண்டா வந்து அனுசரிக்கப்படுது. ஓகேவா? மொஹரம்னு ஒரு திருவிழா வந்து நம்ம வந்து நம்ம கேள்விப்பட்டிருவோம். நம்ம ஸ்கூல்ல எல்லாம் காலேஜ்ல எல்லாம் நமக்கு வந்து லீவ் வந்து விட்டுருப்பாங்க. அது இஸ்லாமியர்களோட நாள்காட்டி, அந்த அரபு நாட்காட்டியில அதை தியாக திருநாளா சொல்லுவாங்க. அந்த மாசத்துல ஒன்னாவது நாள் வந்து என்ன வரும் அப்படின்னா இந்த மொஹரம் அப்படின்றது வரும். இது அவர்களுக்கான ஒரு புத்தாண்டு. ரெண்டாவது ரமலான் அல்லது ரம்ஜான், ஈகை திருநாள், ஈத் ஈத் திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. தடுத்து நிறுத்துவது அப்படின்றது இதுக்குரிய மீனிங். ஓகேவா? தடுத்து விடுதல். இதுக்கு வந்து ஸ்டோரி எல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இந்த புக்ல என்னென்ன இருக்கு அப்படின்றத மட்டும் பார்த்துக்கலாம். ரம்ஜான் அப்படின்னா ஈகை திருவிழா. ஓகேவா? கொடுத்து உதவுறது அல்லது கொடுக்கிறது, ஏதோ ஒன்று ஒரு இன்சிடென்ட்டை வந்து தடுத்து நிறுத்துனது அப்படின்றது அந்த ஒரு இதுல கான்செப்ட்ல இவங்க வந்து ரம்ஜானை வந்து கொண்டாடுறாங்க. ஓகேவா? அடுத்து வந்து பக்ரீத். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? மொஹரம்னா என்னன்னு பார்த்தோம், ரம்ஜான்னா என்ன பார்த்தோம். அடுத்து வந்து பக்ரீத் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இஸ்லாமியர்களோட பன்னெண்டாவது மாதத்துல துல்ஹஜ், அதாவது அந்த பன்னெண்டாவது மாதத்தோட பேரு துல்ஹஜ். அப்ப கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விழா தான் பக்ரீத். ஓகேவா? ஹஜ் பயணம் போவாங்க. அந்த ஹாஜிக்கெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா ஹஜ் பயணம் வந்து போவாங்க. அவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே போவாங்க. எங்க அப்படின்னா ஹாஜிக்கு அந்த அந்த இடங்களுக்கு வந்து போவாங்க. மெக்கா, மெதினா அப்படின்னு சொல்லி இந்த இடங்களுக்கெல்லாம் வந்து போவாங்க. ஹஜ் பயணம் மேற்கொள்ள முடியாதவர்கள் குர்பானி கொடுத்து பக்ரீத் தொழுகை செய்வார்கள். ஓகேவா? இந்த பக்ரீத் வந்து எங்க போய் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னா ஹஜ் பயணம் வந்து இந்த பக்ரீத்ல வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. எல்லாராலையும் போக முடியாது. அப்ப என்ன செய்வாங்கன்னா குர்பானி கொடுத்து பக்ரீத் தொழுகை அப்படின்றது செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு முறையாவது மேற்கொள்ள வேண்டிய பயணம் அப்படின்னா ஹஜ் மற்றும் மெக்கா. ஓகேவா? இப்ப அவங்களோட வாழ்நாட்கள்ல அவங்களோட கொள்கையா என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு தடவையாவது நம்ம வந்து ஹஜ்ஜுக்கு வந்து போயிடணும், மெக்காவுக்கு வந்து போயிடணும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு கொள்கையா இருக்கும். அப்போ முஸ்லிம்ஸோட FESTIVALS அப்படின்னா மொஹரம்னா என்ன, ரம்ஜான்னா என்ன, பக்ரீத்னா என்னன்னு பார்த்துருக்கோம். மொஹரம் அப்படின்னது என்னது பார்த்தோம்? அவங்களோட மாதத்துல முதல் மாதத்துல வரக்கூடிய ஒரு ஒரு திருவிழா தான் அந்த மொஹரம் அப்படின்றது. அதாவது புத்தாண்டு, அவங்களுக்கு அவங்களுக்குரிய ஒரு புத்தாண்டு. இதே இது ரம்ஜான் அப்படின்றது தடுத்து நிறுத்தக்கூடியது நம்ம பார்த்தோம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா அது ஒரு ஈகை திருவிழா, ஈத் திருவிழா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து வந்து நம்ம பக்ரீத் வந்து பார்த்தோம். பக்ரீத் அப்படின்றது என்ன அப்படின்னா ஹஜ் பயணம் மேற்கொள்ளக்கூடிய அந்த ஒரு முக்கியமான திருவிழா. இது பன்னெண்டாவது மாதம் வரும். அந்த பன்னெண்டாவது மாதத்தோட பேரு துல்ஹஜ் அப்படின்றத நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா?
நெக்ஸ்ட் நம்ம சமண திருவிழாக்கள் வந்து பார்க்கலாம். சமண திருவிழாக்களுக்கு அடுத்து புத்த திருவிழாக்கள் வந்து பார்க்கணும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு திருவிழாக்களையும் அந்த பாடத்துல வந்து பார்க்கலாம். சமண திருவிழாக்கள் அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம யாரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மகாவீரரை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? மகாவீர் ஜெயந்தி அப்படின்றது அவருக்காக அனுசரிக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விழா. அதை பத்தி நம்ம வந்து பார்க்கலாம். மகாவீரர் அப்படின்றவர் பிறந்த அந்த ஒரு தினம்தான் மகாவீரர் ஜெயந்தி, மகாவீர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லி அனுசரிக்கப்படுது. மகாவீரர் எங்க பிறந்தாரு அப்படின்னா வைசாலி நாட்டுல குண்ட கிராமம் அப்படின்ற இடத்துல வந்து பிறந்தாரு. ஆண்டுன்னு பாக்குறப்ப பொது ஆண்டுக்கு முன் ஐநூத்தி நாற்பத்தி ஆறுல வந்து பிறந்தாரு. ஓகேவா? அவரோட பிறந்த தினம்தான் மகாவீரர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லி அனுசரிக்கப்படுது. இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர், நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். சமண சமயத்துல மொத்தம் இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் வந்து இருந்தாங்க. ஓகேவா? அந்த இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் தான் யார் அப்படின்னா மகாவீரர். இது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த சமண சமயம் ரெண்டு பிரிவுகளா இருந்துச்சு. ஒன்னு திகம்பரர், இன்னொன்னு ஸ்வேதாம்பரர். திகம்பரர், ஸ்வேதாம்பரர். திகம்பரர் அப்படின்ற அந்த குரூப் எப்படி இருப்பாங்க அப்படின்னா திசைகளையே ஆடையாக அணியக்கூடியவங்க. ஓகேவா? அவங்களுக்கு வந்து ஆடை அப்படின்றது கிடையாது. திசை எந்த டைரக்ஷனோ அதைத்தான் வந்து அவங்க வந்து ஆடையா வந்து அணிஞ்சுக்குவாங்க. ஆனா ஸ்வேதாம்பரர் அப்படின்றவங்க வெண்ணிற ஆடையை அணிபவர்கள். ஓகேவா? வெண்ணிற ஆடையை அணிபவர்கள் ஸ்வேதாம்பரர்கள். நெக்ஸ்ட் புத்த திருவிழாவை பத்தி பார்க்கலாம். பௌத்த திருவிழா, அதுல முக்கியமான திருவிழா அப்படின்னா புத்த பூர்ணிமா. அது என்னன்றதை பார்ப்போம். வைகாசி மாசம் பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலவு நாளில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான விழா தான் புத்த பூர்ணிமா. அப்பதான் வந்து என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா புத்தர் வந்து பிறந்திருப்பாரு. வைகாசி விசாக நட்சத்திரத்தில் புத்தர் பிறந்தார். நேபாளம் கபிலவஸ்து லும்பினி கிராமம் அப்படின்ற இடத்துலதான் புத்தர் வந்து பிறந்திருப்பாரு. எங்க பிறந்தாரு? நேபாளத்துல கபிலவஸ்து லும்பினி கிராமத்துல பிறந்தாரு. புத்த பூர்ணிமா அன்னைக்கு எல்லாரும் அதை அதை ஃபாலோ பண்றவங்க ஒயிட் கலர் ட்ரெஸ் வந்து போடுவாங்க. ஓகேவா? பீகார்ல இருக்கக்கூடிய புத்தகயா, உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய சாரநாத், இது எல்லாமே நம்ம இந்தியால தான் இருக்கு. இது எல்லாமே இந்த புத்த மதத்தை பரசா பறைசாற்றக்கூடிய ஒரு முக்கியமான சான்றுகளா இருக்கு. அதே மாதிரி நேபாளம், இலங்கை, தாய்லாந்து இந்த இடங்கள்லையும் புத்த திருவிழா அப்படின்றது ரொம்ப சிறப்பா வந்து கொண்டாடப்படுது. ஓகேவா? நம்ம இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா பீகார்ல, உத்தரப்பிரதேசத்துல ரொம்ப ஃபேமஸ். அங்க மட்டும் கிடையாது, நிறைய இடங்கள்ல இருக்கு. மெயினா அங்க வந்து நம்ம இந்த விழா வந்து கொண்டாடுவாங்க. இதை தவிர்த்து உலகம் ஃபுல்லா அப்படின்னு பாக்குறப்ப இலங்கையில, தாய்லாந்துல, நேபாளத்துல என்ன செய்வாங்க அப்படின்னா அதிகமா வந்து கொண்டாடுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்புனித நன்னாள் குறித்த செய்தி மணிமேகலையில் கூறப்பட்டுள்ளது. ஓகேவா? எந்த நூலுல இந்த புத்த பூர்ணிமாவை பத்தி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா மணிமேகலையில. இந்த மணிமேகலை ஸ்டோரி படிக்கிறப்ப நம்ம வந்து பார்த்திருப்போம். அந்த அந்த வைகாசி நாள், அந்த முழு நிலவு, அந்த வைகாசி மாசம் பௌர்ணமி அன்னைக்கு தான் என்ன செய்யும் அப்படின்னா அந்த அட்சய பாத்திரம் அப்படின்றது அந்த பொய்கை அப்படின்ற குளத்துல இருந்து வெளியே வரும் அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம். ஏன் அப்படின்னா அன்னைக்கு தான் புத்தர் அவதரிச்ச நாள். ஓகேவா? அப்போ மணிமேகலையில இந்த செய்தி, இந்த புத்த பூர்ணிமா, புத்தரை பத்தின செய்திகள் ஒன்று கொஞ்சம் வந்து இருக்கு அப்படின்றத நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், பசிப்பினி போக்கும் அமுத சுரபி புத்த பூர்ணிமா அன்று மணிமேகலைக்கு கிடைக்கும். ஓகேவா? இது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்ப ம மணிமேகலைக்கு அந்த பசிப்பினி போக்கக்கூடிய அமுத சுரபி அப்படின்றத அந்த அட்சய பாத்திரம் எப்ப கிடைச்சிச்சு அப்படின்னா புத்த பூர்ணிமா அன்னைக்கு, வைகாசி முழு நாள் அன்னைக்கு, வைகாசி முழு நிலவு நாள் அன்னைக்கு வந்து கிடைச்சிச்சு. ஓகேவா? வைகாசி பௌர்ணமி அல்லது வைகாசி முழு நிலவு நாள். நெக்ஸ்ட் நம்ம குருநானக் ஜெயந்தி வந்து பார்க்கணும். குருநானக் ஜெயந்தி அப்படின்றது குருநானக்கோட பிறந்த நாள் குருநானக் ஜெயந்தியா கொண்டாடப்படுது. ஓகேவா? மகாவீர் ஜெயந்தி அப்படின்றது மகாவீரரோட பிறந்த நாள். புத்த பூர்ணிமா அப்படின்றது புத்தரோட பிறந்த நாள். குருநானக் ஜெயந்தி அப்படின்றது குருநானக்கோட பிறந்த நாள். ஓகேவா? இவர் எங்க பிறந்தார் அப்படின்னா லாகூர்ல தால்வண்டி அப்படின்ற கிராமத்துல பிறந்தவர். ஓகேவா? லாகூர் தால்வண்டியில் பிறந்தவர் இந்த குருநானக். முப்பது வயதுல ஞானம் அப்படின்றது இவருக்கு வந்து கிடைச்சிச்சு. ஓகேவா? எந்த வயது? முப்பது வயதுல. இவங்களோட புனித நூல் ஆதி கிரந்தம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. குருநானக் இவரை ஃபாலோ பண்ணக்கூடிய அவங்க வச்சிருக்கக்கூடிய இந்த புனித நூலோட பேரு ஆதி கிரந்தம். சீக்கியர்களோட கோவில் எங்க இருக்கு அப்படின்னா குருத்வாரா. இது ரொம்ப ஃபேமஸான ஒண்ணு. ஓகேவா? குருநானக் ஜெயந்திக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்பாகவே குருத்வாராக்களில் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு மணி நேரமும் புனித நூலான ஆதி கிரந்தம் வாசிக்கப்படும். ஓகேவா? இப்போ குருநானக் ஜெயந்தி கொண்டாட போறாங்க. இப்போ ஒரு திருவிழா இருக்கு அப்படின்னா முன்னாடியே கொடியேற்றி அதுக்காக விரதம் இருந்து அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாருமே திருவிழாக்களை வந்து செலிப்ரேட் பண்றோம். அதே மாதிரி இந்த குருநானக் ஜெயந்தி வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா அந்த குருத்வார் அப்படின்ற இடத்துல இந்த ஆதி கிரந்தம் அப்படின்ற அவங்க புனித நூலை வாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஃபுல்லா வந்து ரீட் பண்ணுவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நாற்பத்தி எட்டு மணி நேரமும் இந்த புனித நூல் வந்து வாசிக்கப்படுது. நெக்ஸ்ட் சீக்கியர்களின் புனித ஸ்தலமா இருக்கக்கூடியது எது அப்படின்னா அமிர்தசரஸ்ல இருக்கக்கூடிய அந்த பொற்கோயில். ஓகேவா? சீக்கியர்களோட புனித ஸ்தலம் எதுன்னு கேட்டாங்கன்னா அமிர்தசரஸ்ல இருக்கக்கூடிய பொற்கோயில். சீக்கியர்கள் அப்படின்னாலே தலையில வந்து அந்த பாகை, தலைப்பாகை கட்டியிருப்பாங்க, கையில வந்து ஒரு வாள் வந்து வச்சிருப்பாங்க. ஓகேவா? இது இவங்களுக்கான ஒரு அடையாளமா வந்து இருக்கும். அப்ப இப்ப நம்ம யார் யாரை பார்த்திருக்கோம்? சமண திருவிழானா என்ன, புத்த திருவிழானா என்ன, குருநானக் ஜெயந்தினா என்ன அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து பார்த்திருக்கோம். இது எல்லாமே இந்த பாடத்தோட முக்கியமான பாயிண்ட்ஸு. இதை தவிர்த்து இடையில விடுபட்ட போன பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் தனியாக வந்து எழுதியிருப்பேன், அதையும் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஒவ்வொரு பாயிண்ட்டாக இருக்கும், இது எல்லாமே ஒவ்வொரு பாயிண்ட்டாகவே படிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு திருவிழாவின் நோக்கம் மக்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்துதல். இப்போ நம்ம ஊரில் வந்து திருவிழா நடக்குது. ஓகேவா? அந்த திருவிழா எதுக்காக மெயினாக அப்படின்னா மக்கள்கிட்ட அப்போதான் எல்லாரும் ஒன்று கூடி அந்த திருவிழாவை வந்து நம்ம என்ன செய்ய முடியும், அதில் வழிபாடு நடத்த முடியும், நல் நல்ல விஷயங்கள் நிறைய வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். அப்போ ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஏற்படுத்தப்பட்டதா எது அப்படின்னா இந்த திருவிழாக்கள். ஓகேவா? ரெண்டாவது திருவிழாக்கள் வெளிப்படுத்துவது எது அப்படின்னா மக்களோட நாகரிகம், பண்பாடு, பாரம்பரியத்தை வெளிப்படுத்தக்கூடியது தான் திருவிழாக்கள். நெக்ஸ்ட்டு பாவை நோன்பு இருப்பவர்கள் அதிகாலை நீராடி உணவு உண்ணாமல் மலர் சூடாமல் அழகு அழகுபடுத்தி கொள்ளாமல் இறைவனை வேண்டி நோன்பு இருந்து தானம் செய்ய வேண்டும் என கூறக்கூடிய நூல் திருப்பாவையின் இரண்டாம் நூல். ஓகேவா? திருப்பாவை அப்படின்ற நூல் ஆண்டாள் வந்து எழுதினது. அதுல இரண்டாவது நூலுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுல அந்த ரெண்டாவது அந்த பாட்டுல அந்த திருப்பாவையோட இந்த ரெண்டாவதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாவை நோன்பு இருக்கிறவங்க காலையில வெள்ளனா எந்திரிச்சு குளிச்சுட்டு தங்களை அழகெல்லாம் படுத்தக்கூடாது, ஆனா இறைவனை வேண்டி நோன்பு இருக்கணும் அப்படின்றத சொல்லுது. நெக்ஸ்ட், திருமாலின் சக்கராயுதத்தில் வதம் செய்யப்பட்டவன் யார் அப்படின்னா நாகாசுரன். திருமாலின் சக்கராயுதத்தால் வதம் செய்யப்பட்டவன் நாகாசுரன். தென்னிந்தியாவில் இதை நம்ம தீபாவளின்னு கொண்டாடுறோம். வட இந்தியாவில் தீப ஒளி திருநாள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? தென்னிந்தியாவில் தீபாவளி இது, வட இந்தியாவில் தீப ஒளி திருநாள். நெக்ஸ்ட் ஆறாவது பாயிண்ட் வந்து பார்ப்போம். வீரம், செல்வம் மற்றும் கல்வி ஆகியவற்றை தரும் மலைமகள், அலைமகள், கலைமகளை போற்றி வழங்கக்கூடிய நாள் எது அப்படின்னா நவராத்திரி. நமக்கு வீரம், செல்வம், கல்வி இதையெல்லாம் தரக்கூடிய அந்த மலைமகள், அலைமகள், கலைமகளை வணங்கக்கூடிய அந்த நாட்கள் தான் நவராத்திரி. அம்மன் திருவிழா அப்படின்றது ஒவ்வொரு ஊர்லையுமே குறைஞ்சது ஏழுல இருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நடைபெறும். இது அம்மன் திருவிழா. ஓகேவா? ஒவ்வொரு நாளும் வந்து இந்த பால் குடம் எடுக்கிறது, அதுக்கப்புறம் இந்த தீச்சட்டி எடுக்கிறது, தீ மிதிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமானது இருக்கும். ஓகேவா? அப்ப ஏழுல இருந்து பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் என்ன இருக்கு அப்படின்னா அம்மன் திருவிழா அப்படின்றது கொண்டாடப்படுது. குறிப்பிடத்தக்க தீமிதி திருவிழா நடைபெறக்கூடிய கோவில் எது அப்படின்னா பண்ணாரியம்மன் கோவில், ஈரோடு. ஈரோட்டுல பண்ணாரியம்மன் கோவில் இருக்கு. அங்க தீமிதி திருவிழா அப்படின்றது ரொம்ப ஃபேமஸான ஒண்ணு. அம்மனுக்கு உகந்த நாள் எது அப்படின்னா ஆடிப்பூரம். நெக்ஸ்ட் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாளுக்கு கொண்டாடப்படக்கூடிய விழா ஆடிப்பூரம். ஓகேவா? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாளுக்கு ஆடிப்பூரம் கொண்டாடுவாங்க. முருகனோட அறுபடை வீடுகள் வந்து பார்க்கலாம். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திரு ஆவினன்குடி அதாவது பழனி, திருவேரகரம் அதாவது சுவாமிமலை, பழமுதிர் சோலை, அப்புறம் திருத்தணி. திருத்தணி அப்படின்றது குன்று தோன்றாடல். ஓகேவா? அப்ப முருகனோட அறுபடை வீடுகள் அப்படின்றப்ப இந்த ஆறுது எது எது? திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திரு ஆவினன்குடி, திருவேரகம், பழமுதிர் சோலை, திருத்தணி. ஓகேவா? இந்த ஆறு தான் முருகனோட அறுபடை வீடுகள். நெக்ஸ்ட் தேர் திருவிழா நடைபெறும் நாட்கள் மொத்தம் எத்தனை நாட்கள் நம்ம இது உள்ளேயும் பார்த்துருப்போம். எத்தனை நாட்கள் வந்து நடைபெறும்? பத்து நாட்கள் வந்து நடைபெறும். தேர் திருவிழாவில் தேரோட்டம் நடைபெறும் நாள் இறுதி நாள் மஞ்சள் நீட்ட நீராட்டிற்கு முதல் நாள் வந்து தேர் திருவிழா வந்து நடைபெறும். ஓகேவா? நம்ம வந்து பார்த்தோம் தேர் திருவிழா வந்து மொத்தம் பத்து நாள்னு பார்த்தோம். அந்த தேர் திருவிழா அப்படின்றது எப்போ நடக்கும் அப்படின்னா மஞ்சள் நீராட்டுக்கு முன்னாடி நாள் வந்து நடக்கும் அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? தேர் திருவிழாவில் தேரோட்டம் நடைபெறக்கூடிய நாள் என்னைக்கு அப்படின்னா இறுதி நாள் மஞ்சள் நீராட்டுதல், அந்த மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்களா அந்த விழா, அதுக்கு முதல் நாள் வந்து தேரோட்டம் இருக்கும் அப்படின்றத புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க.
நடமாடும் கலை கருவூலமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா தேர். இது வந்து நமக்கு ஈஸியாக வந்து T N P S C வந்து கேட்கலாம். நடமாடக்கூடிய கலை கருவூலம் எது அப்படின்னா தேர். நெக்ஸ்ட்டு கீழை நாடுகளின் லூர்து நகர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது வேளாங்கண்ணி. இது கிறிஸ்தவர்களோட ஒரு சமய கோயில். ஓகேவா? அப்போ கீழை நாடுகளின் லூர்து நகர் என அழைக்கப்படக்கூடியது வேளாங்கண்ணி. ரம்ஜானுக்கு முப்பது நாட்கள் நோன்பு இருப்பாங்க. முதல் பத்து நாட்களுக்கான நோன்பு இறை அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்கான நோன்பு. இரண்டாவது பத்து நாட்கள் அப்படின்றது மன்னிப்பு எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ரம்ஜானுக்கான இரண்டாவது பத்து நாளுக்கான நோன்பு வந்து இருக்கும். மூன்றாவது பத்து நாளுக்கான நோன்பு நகர விடுதலை வந்து பெறணும் அப்படின்றது. ஓகேவா? விடுதலை பெறணும் நாங்க அப்படின்றதுக்காக. இதோட லாஸ்ட் நாள் தான் ரம்ஜான் அப்படின்றது அனுசரிக்கப்படுது. நெக்ஸ்ட் குருநானக் ஜெயந்தியின் போது அணிவகுப்பு மற்றும் ஆடல் பாடல் நடைபெறும் மாநிலங்கள் எங்கெங்க அப்படின்னா பஞ்சாப், ஹரியானா. பஞ்சாப், ஹரியானா. நெக்ஸ்ட் மகா நவமியை அறிமுகப்படுத்தியவர்கள் யார் அப்படின்னா விஜயநகர பேரரசை சேர்ந்தவர்கள். மகா நவமியை அறிமுகப்படுத்தியவர்கள் விஜயநகர பேரரசை சேர்ந்தவர்கள். பதினாறாவது நூற்றாண்டுல இவங்க வந்து அறிமுகப்படுத்தினாங்க. நெக்ஸ்ட் மகா நவமியை பற்றி கூறிய பெர்ஷியன் நாட்டு தூதர் யார் அப்படின்னா அப்துல் ரசாக். அவரோட நூல் மட்லா அஸ் உல்ஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய நூல். இந்த கீழே எழுதியிருக்கேன்ல மட்லா அஸ் உல்ஃபா, இந்த நூலில் தான் அப்துல் ரசாக் அவர்கள் அந்த மகா நவமியை பற்றி குறிப்பிட்டிருப்பார். ஓகேவா? இவர் எந்த நாட்டு தூதர்னா பெர்ஷியன் தூதர். நெக்ஸ்ட் தசராவை ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் கொண்டாட ஆரம்பித்த மன்னர் ராஜா உடையார். ஓகேவா? தசரா திருவிழாவை ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் கொண்டாட ஆரம்பிச்சவர் ராஜா உடையார். நெக்ஸ்ட் பாண்டவர்கள் தங்கள் ஆயுதங்களை அஞ்ஞாத வாசத்தின் போது மறைத்து வைத்த இடம் எது அப்படின்னா வன்னி. பாண்டவர்கள் எங்க ஒளிச்சு வச்சாங்க ஆயுதங்களை அப்படின்னு கேட்டாங்கன்னா வன்னி அப்படின்ற இடத்துல ஒளிச்சு வச்சாங்க. வன்னி மரங்களுக்கு பூஜை செய்யப்படக்கூடிய நாள் மகாநவமி. இந்த ம வன்னி மரங்களுக்கு என்னைக்கு பூஜை செய்வாங்க அப்படின்னா அது மகாநவமி அப்ப. ஏன் அப்படின்னா பாண்டவர்கள் அங்கதான் போய் என்ன செஞ்சாங்க, அந்த அவங்களோட ஆயுதங்களை எல்லாம் ஒளிச்சு வச்சாங்க. அப்ப அது ஒரு பாதுகாப்பான இடமா வந்து விளங்கியிருக்கு. அதுக்கு ஒரு பூஜை வந்து பண்றாங்க எப்ப அப்படின்னா மகாநவமி அப்ப. இது எல்லாமே திருவிழாக்கள் அப்படின்ற பாடத்துக்கு கீழே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒன் மார்க்ஸ். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி பாடம் ஃபுல்லாக பார்த்தாச்சு. இடையில விடுபட்டு போனதை எல்லாத்தையுமே நான் நோட் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒன் மார்க்காக எழுதியிருப்பேன். இது இதை வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து படிச்சுக்கோங்க. இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியில இருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். அந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திரு சீரலைவாய் என்ற பெயரால் அழைக்கப்படக்கூடிய நகர் எது? திரு சீரலைவாய் என்ற பெயரால் அழைக்கப்படக்கூடிய ஊர் எது? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், சிவபெருமானுக்குரிய வெள்ளி சபை எந்த ஊரில் காணப்படுகிறது? சிவபெருமானுக்குரிய வெள்ளி சபை எந்த ஊரில் காணப்படுகிறது? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு டாபிக் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.